Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன தமிழ் படம். படத்தோட நேம் Maareesan. ஆக்சுவலாக இந்த படத்தை நான் லாஸ்ட் வீக்கே பார்த்து ரிவ்யூ பண்ணணும்னு நினச்சேன். பட் என்னால் முடியல, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இந்த படத்துல Fahadh fasil, Vadivelu இவங்க ரெண்டு பேரும் லீட் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு த்ரில்லர் டிராமா மூவி. இந்த படத்தை சுதீஷ் சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, comment பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரியில படத்தோட ஸ்டார்டிங்லேயே Fahadh fasil பாளையங்கோட்டை ஜெயிலேருந்து வெளியில வராரு. அவர் ஒரு திருடன். வெளியில வந்ததும் அடுத்தடுத்து ஒரு ஒரு சின்ன சின்ன திருட்டா பண்றாரு. ஒரு மொபைல் ஃபோன், ஒரு பைக்குன்னு திருடிட்டு போயிட்டே இருக்காரு. ஃபைனலா நைட்டு ஒரு வீட்டுக்குள்ள போய் திருடலான்னு சொல்லிட்டு போறாரு. அங்க போய் பார்த்தா Vadivelu சங்கிலியில கட்டப்பட்ட நிலையில இருக்காரு. ஆஹ் Vadivelu Fahadh ஃபாசில்கிட்ட இந்த மாதிரி எனக்கு ஒரு அல்சைமர் டிசீஸ் இருக்கு, ஸோ என்னோட பையன் தான் என்ன சங்கிலியில கட்டி போட்டிருக்கான், ஏன்னா சங்கிலியிலேருந்து நீ அவுத்து விட்டா உனக்கு நான் இருபத்தஞ்சாயிரம் பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Fahadh fasil சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வடிவேல சங்கிலியிலேருந்து கழட்டி விட்டு கூட்டு போறாரு. கூட்டு போனா ஏடிஎம்ல இருந்து Vadivelu இருபத்தஞ்சாயிரம் பணம் எடுக்கிறாரு. அப்ப Fahadh fasil Vadivelu அக்கௌண்ட்ல இருபத்தஞ்சு லட்சம் இருக்கிறத பாக்குறாரு. உடனே திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு, எப்படியாவது Vadivelu கிட்ட இருந்து இந்த இருபத்தஞ்சு லட்சம் பணத்தை ஆட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Maareesan. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் எனக்கு நல்லா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த படத்துக்கு music Yuvan Shankar Raja, background music நல்லா இருந்துச்சு. பட் பழைய யுவனோட டச்சு இல்லாத மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்துல ரெண்டு கேரக்டர்ஸ் தான் மேஜரான கேரக்டர்ஸ், ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ். ஒன்னு Fahadh fasil, இன்னொன்னு Vadivelu. Fahadh ஃபாசிலுக்கு இந்த கேரக்டர்லாம் அசால்ட்டா அவர் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். அந்த திருடன் கேரக்டரை அவர் சூப்பராகவே அவரோட பர்ஃபார்மன்ஸ்ல ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. நெக்ஸ்ட் இன்னொரு பக்கம் Vadivelu Fahadh fasil அவருக்கு போட்டி போட்டு நடிச்சிருந்தாருன்னு சொல்லலாம். அவருக்குள்ள இருக்க அந்த காமெடியன் கேரக்டரை ஒரு சீன்ல கூட வெளியில கொண்டு வராம சீரியஸான அல்சைமர் டிசீஸ் இருக்க அந்த கேரக்டர் மாதிரி நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அவரோட கேரக்டரும் சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம சித்தாரா, விவேக் பிரசன்னா, லிவிங்ஸ்டன்னு படத்துல நெக்ஸ்ட் லெவல் நடிச்ச எல்லா நடிகர்களும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமா போற மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே Fahadh fasil அவரோட இன்ட்ரோ, Fahadh fasil Vadivelu மீட் பண்றது, அதுக்கப்புறம் Vadivelu ஓட அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை பார்த்துட்டு அதை எப்படியாவது ஆட்டையை போடணும்னு அவரை திருவண்ணாமலை வரைக்கும் தன்னோட பைக்லேயே ரோட் ட்ரிப் கூட்டுட்டு போறதுன்னு அடுத்தடுத்து படம் சுவாரஸ்யமா தான் போச்சு. அதுக்கப்புறம் Fahadh fasil அவரோட ஏடிஎம் பின்னை தெரிஞ்சுக்கிறதுக்காக அடுத்தடுத்து அவர் முயற்சி பண்ற விஷயங்கள்லாம் ஒரு சுவாரஸ்யமா வித்தியாசமா போற மாதிரி இருந்துச்சு. ஸோ படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமா தான் இருந்துச்சு. இன்டர்வல் பிஃபோர் இவங்க ரிவீல் பண்ற ஒரு ட்விஸ்ட்டும் நல்லா தான் இருந்துச்சு. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல ஒரு ரோட் ட்ரிப் பேஸ் பண்ண படம்னு போறதுனால அங்கங்க சில இடங்கள்ல படம் கொஞ்சம் ஸ்லோவாக போற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் அது எனக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட second half screen play first ஹாஃபோட screen பிளேயோட compare பண்ணும்போது சுமாரா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்டர்வல்ல அவங்க ஒரு ட்விஸ்ட் கொடுத்து செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே நம்ம யோசிக்காத மாரி வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போனாலும் அந்த விஷயங்கள்லாம் அந்த அளவு எஃபெக்டிவா ஸ்க்ரீன் பிளேல கொண்டு வரலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல படம் எப்படி போய் முடியும் அப்படிங்கிற மாரி நம்மளால ஈஸியா ஸ்க்ரீன் பிளேயை யூகிக்க முடியுது. அது மட்டும் இல்லாம இவங்க செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேல கோரா ஒரு யோசிச்ச ஒரு விஷயத்த அந்த அளவு எமோஷ்னலா நம்ம கூட கனெக்ட் பண்ற மாதிரி சீன்ஸை இவங்க கொண்டு வரல. அதையும் தாண்டி ஒரு கேரக்டர் வேற ஒரு மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகுற இடங்கள், அதை பேஸ் பண்ணி வர சில எமோஷ்னலான விஷயங்கள்லாம் அந்த அளவு எஃபெக்டிவா நமக்குள்ள கன்வெர்ட் ஆகல. ஸோ செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது சுமாரா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. இந்த படத்துல Fahadh fasil, Vadivelu இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே அந்த அளவு எஃபெக்டிவா இல்லாத மாரி ஃபீலை கொடுத்துச்சு. இந்த படம் ரோட் ட்ரிப் பேஸ் பண்ண த்ரில்லர் டிராமாஸ்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.